சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு குளிச்சுட்டு அந்த துணிமணியை அப்படியே ஆத்தோடையே விடுறது. பின்ன அந்த கோயிலுக்கு போயிட்டு விபூதி, அதோட பிரசாதம், இந்த கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய கொடுத்த பிரசாதத்தையெல்லாம் வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது, அப்படி கொண்டு வந்தால் சனியும் கூட வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் உண்டு. ஆனால் அப்படி இல்லை. இப்போ குரு கோயிலுக்கு போயிட்டு நம்ம எப்படி திருநீர் பிரசாதங்கள்லாம் வீட்டுக்கு கொண்டு வர்றோமோ அதே மாதிரி தான் சனி கோயிலுக்கு போயிட்டு கொண்டு வர்றது வந்து நல்லது. ஏன்னா சனி வந்து கிரகங்களில் ஒன்று. இப்போ வந்து அவர் நம்மளை பிடிக்கணும், நம்மளுக்கு வர்றதுக்கான டைம் அப்படின்னா தான் நம்மக்கிட்ட அவர் வருவார். நம்மக்கிட்ட அவருக்கு வர வேண்டியது இல்லை அப்படின்னா அவர் நம்ம போய் அங்கே உட்காந்து சனி கோயிலில் உட்காந்தே எப்போவுமே அங்கேயே இருந்தால் கூட நம்மக்கிட்ட அவர் வரமாட்டார். அப்போ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, சனி எல்லா கோயிலுக்கும் போயிட்டு எப்படி நம்ம திருநீர் பிரசாதம் எல்லாம் வீட்டுக்கு கொண்டு வர்றோமோ அதே மாதிரி சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டும் கொண்டு வர்றது அப்படிங்கிறது வந்து நல்லது தான். அது வந்து நம்ம ஒரு தோஷமாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கேயே எல்லாத்தையும் போட்டு வந்துடணும், அங்கேருந்து எதுவும் கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் வந்து காலப்போக்கில் வந்து சனி அங்கேயே விட்டுட்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி பேச்சு வழக்கில் உண்டு. ஆனால் எந்த புத்தகத்துலேயும் இந்த மாதிரி கிடையாது. அப்போ சனீஸ்வரனும் மற்ற எல்லா சாமியை போல் சனீஸ்வரனும் ஒரு கடவுள் தான், அது ஒரு கிரகம். அப்போ எல்லா கிரகத்தை போல் அந்த கிரகத்தையும் நம்ம வந்து எப்பவும் போல தான் வணங்கணும் அப்படிங்கிறத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கணும்.